ஓம் சாய்ராம். அன்பு சொந்தங்களே, சாய் பந்தங்களே, இப்போ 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 தான் 2026 பிறந்துடுச்சு. இந்த நொடி சாதாரண நொடி இல்லை. இந்த மாற்றம் கடிகாரத்தில் ஒரு எண் மாறினதுக்காக மட்டும் இல்லை. இந்த சாயி, நம்ம சாயி உங்கள் வாழ்க்கையில் மெதுவாக காலடி எடுத்து வைக்கிற அந்த நொடி, நீங்கள் எல்லாரும் மனசுக்குள்ளர ஒரு வார்த்தை சொல்லுங்க, ஓம் சாய்ராம். இந்த 2025 உங்களை எவ்வளவு சோதிச்சுது அது யாருக்கு தெரியும்? யாருக்கும் தெரியாமல் நீங்கள் அழுத அந்த இரவுகள், யாருக்கும் சொல்ல முடியாத வலிகள், நல்லவனாக இருந்தும் வாழ்க்கை உங்களை புரிஞ்சிக்காத அந்த தருணங்கள் எல்லாத்தையும் நீங்கள் தாங்கிக்கிட்டு வந்திருக்கிறீங்க. ஆனால் இந்த நொடியில் சாயி சொல்கிறார், போதும் போதும், இனிமே நீ தனியாக இல்லை. இந்த 2026 ஒரு வருஷம் இல்லை, இது சாயி உனக்கு தரக்கூடிய ஒரு பாதுகாப்பு வாக்குறுதி. இந்த வருஷம் எல்லாமே உடனடியாக சரியாயிடும்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் ஒவ்வொரு நாளும் நீ பாதுகாப்பில் தான், என்னுடைய பவுண்டரியில் தான் இருக்கிற அப்படின்னு உன்னுடைய மனசு உணர ஆரம்பிக்கிற அந்த நேரம், அது நோய் இருந்தால் அதுக்கான சரியான வழி கிடைக்கும், குழப்பம் இருந்தால் தெளிவு வரும், தனிமை இருந்தால் உள்ளுக்குள்ளர ஒரு துணை இருக்கிறத உணர்வாய். உன்னுடைய கண்ணீர் வீணாக போகலை, நீ காத்திருந்த ஒரு ஒரு நாளுக்கும் அர்த்தம் கிடைக்கும். சாயி உன்னுடைய ஒவ்வொரு கண்ணீரையும் கணக்கில் வச்சிருக்கிறார், ஒரு சொட்டு கூட மறக்கலை. இந்த வருஷம் நீ விழுந்தா கூட விழறதுக்கு முன்னாடியே சாயி உன்னுடைய கையை பிடிச்சிப்பார். அதனால் நீ தடுமாறலாம், ஆனால் உன்னுடைய எந்த விதமான பிரச்சனைக்கும் நீ உள்ளாக மாட்டே. இப்போது இந்த நிமிஷத்தில் நீ யாராக இருந்தாலும் சரி, மருத்துவமனையில் பிரார்த்தனையோடு உட்கார்ந்திருந்தாலும் சரி, படுத்துக்கிட்டு இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் தனிமையோட இந்த வீடியோவை கேட்டுக்கிட்டு இருந்தாலும் சரி, குடும்பத்துக்காக எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு உள்ளுக்குள்ளர சோர்ந்து போயிருந்தாலும் சரி, சாயி சொல்கிறார், இந்த வருஷம் நீ மட்டும் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன்னுடைய மனசு மெதுவா மெதுவா சுவாசம் எடுக்கும். உன் வீட்டுக்குள்ளர அமைதி திரும்ப வரும். அந்த காரணமே இல்லாத ஒரு நாள் சிரிப்பு வரும். அதுதான் அதிசயம், அதுதான் அதிசயம். எப்போவுமே சத்தம் போடாமல் தான் நடக்கிற இந்த சாயி உன்னிடத்தில் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, நீ என்ன நம்புனியா, அவ்வளவுதான், அது போதும், அதுக்கப்புறம் உன்னுடைய வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறார். இந்த 2026 பிறந்த இந்த நொடியில் உன்னுடைய மனசு கொஞ்சம் லேசாக இருந்தால் அது சாயி தான், அது சாயி பாபாவே தான். இனிமே பயம் வேண்டாம், அவசரம் வேண்டாம், நீ தனிமையாக இல்லை, சாயி உன்னோட தான் இருக்கிறார். இந்த நொடியிலிருந்து இந்த வருஷம் முழுக்க உன்னுடைய வாழ்க்கை முழுக்க சாய் இருக்கிறார். வழித்துணையாக வருவார், வாழ்க்கையெல்லாம் வருவார். ஜெய் சாய்ராம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஜெய் சாய்ராம்.